ஐயா ஓம் நமச்சிவாய. நீங்க எங்க இருந்து சார் வரீங்க?
நாங்கள் மின்னாம்பள்ளி கிராமத்துலேருந்து வரோங்கம்மா, சிவனடியார்கள். நாங்கள் திருவாசகம், தேவாரம் இதெல்லாம் நாங்கள் வந்து பாடிட்டு இருக்கிறோம். சிவபெருமானை நோக்கி நாங்கள் சென்று கொண்டு இருக்கிறோம். இங்கே நந்தி அமைஞ்சது வந்து எங்களுக்கு சிறப்பான ஒரு அடியார்களுக்கெல்லாம் ஒரு சிறப்பான ஒரு அம்சம். எல்லா அடியார்களும் வாங்க, சிவபெருமான் அருளை தருவார். சிறப்பாக இருக்குது. சிவாய நம திருச்சிற்றம்.
சிவாய நம, சிவாய நம.
ஒரு வாசம்.
இங்கே இந்த நந்திய பெருமான் அமைஞ்சது பெரிய பாக்கியங்கம்மா. இந்த சேலம் மாவட்டத்தில் இந்த நந்தியம் பெருமான் அமைஞ்சது பெரிய பாக்கியம். சிவனடியார்கள் எல்லாத்துக்கும் பெரிய பாக்கியம். சிவத்தை வணங்கக்கூடிய அத்தனை பேர்த்துக்கும் இந்த நந்தி பெருமானை வந்து வணங்கும் தகுதியை கொடுத்துக்கிறாரு. வந்து வணங்கிட்டு போகட்டும், நல்ல மாதிரி இருக்கும். சிவாய நம, சிவாய நம. திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி.
நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
காவாய் கனகத்திரளே போற்றி.
மலையானே போற்றி போற்றி.
பூழியர் கோன் பொழித்த புகலியர் கோன் கடல் போற்றி. ஆழிமிசை கல்மிதப்பில் அணிந்த பிரான் அடி போற்றி. வாழி திருநாவலூர் வன்தொண்டர் பதம் போற்றி. ஊழிமலி திருவாத ஊர திருத்தாள் போற்றி போற்றி. சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம். சிவத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான் மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றால் எம் உயிர் துணையே. உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கரியவன் நிலவுலாவிய
நீர்மலி வேதியன்
அழகில் ஜோதியன் அம்பலத்தில் ஆடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம்.
சிவாய திருச்சிற்றம்பலம்.
சிவா திருச்சிற்றம்பலம்.
தில்லை அம்பலம் நால்வர் போற்றார் எம்முயிர் துணையே.
சிவா.
திருச்சிற்றம்பலம் தில்லை.
देवा अयजन्त साध्या ऋषयश्च ये तस्माद्यज्ञाः सर्वहुतः ऋषस्सामानि जज्ञिरे छन्दागुंसि जज्ञिरे तस्मात् तस्माज्जाता अजावयः यत्पुरुषेण हविषा देवा यज्ञमदन्वद वसन्तोऽस्यासीदा।
ஓம் ஸ்ரீ கணபதே நம. வருமானே ஸ்வாஹா ஸ்வாஹா. மகாதேவி வித்மகே விஷ்ணுபத்னஞ்ச தீமகி.